Hi friends, Assalamu alaikum. Welcome to Madurai Muslim's Cooking Style. இன்றைக்கி பார்க்க போகிறது குக்கிங் வீடியோ இல்லைங்க. நாங்கள் வந்து Saravana Selvarathnam Store க்கு போனோம். அது பற்றின டீட்டெயில்ஸ் தான் ஷேர் பண்ண உங்களுக்கு போட்டிருக்கேன் வீடியோவாக. எதுவும் பர்ச்சேஸ் பண்ணலாம் போகலைங்க, சும்மா டைம் பாஸ்க்கு தான் போனது. போனாலே ஏதாவது வாங்கணும்னு தோணுதில்ல, அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு திங்ஸ் தான் வாங்கினேன். நம்ம உள்ளே நுழைஞ்சதும் வந்து இந்த மாதிரி ஒரு கார்டு கொடுத்துட்றாங்க. எந்தெந்த ஃப்ளோரில் என்னென்ன இருக்குதுன்னு நம்ம ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கிறலாம். அண்டர் கிரவுண்டில் ஃபர்னிச்சர், அப்புறமா matching blouse, plastic chair, plastic dining table இதெல்லாம் இருக்குது. அப்புறமா வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து வைரம், தங்க நகைகள் மற்றும் வெள்ளி நகைகள் இருக்குது. Madurai மாட்டுத்தாவணியில் ஒரு சூப்பர் Saravana store இருக்குது. நானாக நாங்கள் போனது வந்து இது பழங்காநத்தம் திருப்பரங்குன்றம் ரோட்டில் இருக்கிற Saravana Selvarathnam Store க்கு தான் போனோம். அப்புறம் ஃபஸ்ட் ஃப்ளோரில் சுயம்வரா பட்டு, art silk sarees, synthetic sarees, fancy sarees, cotton சாரீஸ்னு இந்த மாதிரி சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. செகண்ட் ஃப்ளோரில் சுடிதார், சுடிதார் மெட்டீரியல்ஸ், அப்புறம் tops, leggings, jeans, nighties, night suit, inner, உள்பாவடை, shawl, பர்தா, அப்புறமா நைட் பேண்ட்டு, பட்டியாலா பேண்ட்டு, இந்த மாதிரி வெஸ்டர்ன் டாப்ஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் தேர்ட் ஃப்ளோரில் வந்து கேர்ள்ஸ்க்கு kids wear, frock, jeans, western midi, track pant, night suit, பாய்ஸ்க்கு வந்து dhotis, shirts, pant shirt, coat suit, sherwani, track pants, night suits, jeans, three by fourth pant, Baba suit எல்லாம் இருக்குது. அப்புறம் ஃபோர்த்து ஃப்ளோரில் வந்து branded shirt, T shirt, inner wear, coat suit, sherwani, suiting, shirting, lungi, dhoti, towel, bedsheet, curtain, pillow cover, cap, three by fourth pant, track pant எல்லாம் இருக்குது. அப்புறம் வந்து ஃபிஃப்த்து ஃப்ளோரில் ஷூஸ், செப்பல்ஸ், டைஸ், அப்புறம் leather items, purse, wall clock, helmet, belt, mobile phone, electronic items இந்த மாதிரி இருக்குது. நாங்கள் சுற்றி பார்த்தது ஃபிஃப்த்து ஃப்ளோரு, அப்புறமா வந்து செவன்த்து ஃப்ளோரு, எயித்து ஃப்ளோர் தான் வந்து சுற்றி பார்த்தோம். ஃபிஃப்த்து ஃப்ளோரில் வந்து இந்த மாதிரி அம்பர்லா, ஷூஸு, அப்புறமா அப்புறம் பிரைட்ஸ்க்கு தேவையான ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் லட்சக்கணக்காக கொட்டி கிடக்குங்க. எல்லாமே பார்க்கும்போது வாங்கணும்னு தோணுது. அந்த மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது டிசைன்ஸ் எல்லாம். லட்சக்கணக்கான ஷூஸ், செப்பல்ஸ், பேக்ஸ் எல்லாமே குமிஞ்சிருக்குங்க. அப்புறமா சிக்ஸ்த்து ஃப்ளோர் போனோம். சிக்ஸ்த்து ஃப்ளோரில் வந்து provisions, cosmetics, fancy jewellery, fancy items, vegetables and fruits, soft drinks, opticals, stationery ஐட்டம்ஸ்னு இருக்குது. அதுக்கப்புறமா செவன்த்து ஃப்ளோரில் vessels, bucket, dustbin, hot box, lunch box, flask, cycle, baby walker, dinner set, water bottle, mat எல்லாமே இருக்குது. ஃபைனலாக எயித்து ஃப்ளோரில் T V, fridge, A C, mixie, cooker, grinder, gas stove, induction stove, nonstick cookware, vacuum cleaner, iron box, home theatre, அதுக்கப்புறமா கேஃபிட்டேரியா, அதாவது கேன்டீன் இருக்குங்க. அவ்வளோதாங்க. வீட்டுக்கு நமக்கு என்ன தேவையோ எல்லாமே ஒரே கடையில் கிடைக்குதுங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் போர் அடித்தா பார்க்கு இந்த மாதிரி போகிறதுக்கு இந்த ஸ்டோர்ஸ் இப்படி சுற்றி பார்த்தா நமக்கும் வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லான திங்ஸு வாங்குவோம் அண்ட் என்ஜாயும் பண்ணலாம். ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்கும். இந்த மாதிரி கடைக்கெல்லாம் போய் இந்த திங்ஸ் எல்லாமே சுற்றி பார்க்குறதுலே ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்கும். ஃபைனலாக வந்து எல்லா ஃப்ளோரும் சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு எயித்து ஃப்ளோரில் ஸ்நாக்ஸ் ஐட்டம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Madurai Muslims cooking style சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends, Assalamu alaikum.